வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, இன்றைக்கி ஒரு ஈஸியான அழகான கோலம் பார்க்கலாங்க. இந்த கோலம் ரொம்ப ரொம்ப ஈஸி. பார்த்திங்கன்னா டக்குன்னு போட்டுடலாம், கடகடன்னு போட்டுடலாம். பார்க்கறக்கு அழகாக அம்சமாக இருந்ததுங்க. உங்களுக்கு என்னோட இந்த இல்லத்தரசி கோலம் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த சேனல் என்னோடய சுவை சிக்ஸுங்கிற சமையல் சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் இல்லத்தரசி கோலம் சேனல் மாதிரியே ஈஸி கலர் கோலம்னு ஒரு கலர் கோலம் சேனல் வச்சுருக்கிறேன். அது கோலம் சேனல் தாங்க. அதில் ஈஸியான அழகான கோலங்கள் நிறைய இருக்குதுங்க. பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் என்னோடய ஈஸி கலர் கோலம். இதில் வேறு மாதிரி கோலம் இருக்கும், அந்த சேனலில் வேறு மாதிரி கோலம் இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்சதுன்னா என்னோடய ஈஸி கலர் கோலம் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த கோலம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு, சூப்பராக இருந்ததுங்க. Thank you.